Welcome to Sasi media. So mid நைட்டில் என்னென்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் சபரியை குறை சொல்கிற அந்த படலங்கள், பார்வதியை குறை சொல்கிறது, அப்புறம் அந்த வைல்ட் கார்டு இருக்குல்ல டாக்ஸிக் குரூப்பு, இவங்க வந்து திரும்பவும் வந்து எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டு, முக்கியமாக சபரியை குறை சொல்லிட்டு அவங்ககிட்டயே நல்லா பேசின ஒரு தருணங்களும் இருந்தது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையுமே பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. நம்மளுடைய சேனல் வந்து ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டுட்டோம். இன்னும் ஒரு நூறு பேர் தொட்டால், சாரி இன்னும் ஒரு ஆயிரம் பேர் வந்தால் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர். அதனால் அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஒரு பத்தாயிரம் கவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லையா? அதுக்காக இந்த வீடியோவில் அது நடந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணிடுங்க. சரி, மிட் நைட்டில் என்ன அப்படின்னா, அந்த எப்போ நான் வந்து எபிசோட் முடிஞ்ச உடனே ஆன் பண்ணேன், எல்லாம் அந்த டாஸ்க்கு முடிஞ்சது இல்லையா? அந்த டாஸ்க்கு முடிஞ்ச உடனே எல்லாருமே அந்த பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ வந்து எனக்கு போட்டி, நீ வந்து எனக்கு போட்டியே இல்லை, அந்த இதில் அதில் கனி விக்ரம்லாம் வந்து அவங்களுக்கான நியாயங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு சில காண்டு இருந்துக்கிட்டு தான் இருந்தது, நம்மளை எப்படி சொல்லலாம். இதில் பார்வதி வந்து யாரையுமே சொல்லாதவங்க பேர் யாரு, அதாவது எனக்கு இவெல்லாம் பொருட்டே கிடையாது அப்படின்னு சொல்லி பேர் சொன்னாங்கல்ல, பேர் சொல்லாமல் இருந்தது யாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சுபிக்ஷா கெமி பேர்லாம் வந்தது மாதிரி இருந்தது. சரி, அப்படியே போனது. அதுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு அப்படின்னா, நம்ம அமித்து, கனி, ரம்யா இவங்கெல்லாம் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிரஜன் வந்து என்னை மிரட்டுனது வந்து ச தப்பு. அதாவது சாப்பாடு சம்பந்தமாக ஒரு பிரச்சனை பிரஜனுக்கும் இவருக்கும் வந்திருக்கு, சாண்ட்ராவுக்கும் அமித்துக்கும் வந்திருக்கு. அப்போ வினோத்து கூட அதை பேசி உட்காந்துருந்தார். அவங்க ஏன் அப்படி பண்ணாங்கன்னே தெரில. ஆனால் பிரஜன் வந்து மிரட்டுறாரு, அது வந்து ரொம்ப தப்பு. ஆக்சுவலாக இது வந்து அடுத்த இதில் வரும், நான் உங்களுக்கு அடுத்த இதில் சொல்கிறேன், இப்போ அவங்க பேசிக்கிட்ட அந்த விளக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கனி அவங்களும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அப்போ கனி சொல்கிறாங்க, அந்த சாண்ட்ரா பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, நான் ஜெயிலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், திவாகர் படுத்து தான் இருந்தார் எனக்கு தெரியும், ஆனால் அவர் போய் எங்கள் முங்க போட்டு விட்டுருக்காரு, நான் பேசினதே அவர் போய் சொல்லுவாருங்கிறதுக்குனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க, சாண்ட்ரா சொல்கிறாங்க, எனக்கு நீ போட்டியே கிடையாது, நான் ஒன்று நினைக்கவே கிடையாது, அந்த அம்மா ஏதோ ஒன்று பேசுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரம்யா பற்றி அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரம்யா வந்து சொன்னா, நீ வந்து எந்த டேலண்ட்டுமே காட்டல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேச்சு வரும்பொழுது வினோத் சொன்னார், அவ அவளுக்கு டான்ஸ் ஆட வரும், அதை ஆட சொன்னால் ஆட மாட்றா அப்படின்னும் போது வினோத் சொல்றாரு, அவளுக்கு தெரிஞ்ச டான்ஸ் வேறங்க, நீங்க புரிஞ்சுக்கிட்ட டான்ஸ் வேற. ஏன்னா ரம்யா வந்து ஆகாது, அது வந்து ஆபாசம் அப்படிங்கிற இதுல வந்துடும், அதனால அவ பயப்படுறா அப்படிங்கிற மாதிரி வினோத் சொன்னதுக்கு ரம்யா அங்க சொல்றாங்கன்னா, அப்படியும் நினைக்கலடா, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பொழப்பே எனக்கு வேணாம்டா, விஜய் டிவிலேயோ ஏதோ ஒரு கௌரவமான வேலை வேணும்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்களை பத்தி கடைசியில ஒரு தனியாக உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏடா இது இது பேசிக்கிட்டே இருக்காங்க, யார் கூட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா என்ன பேசுறாங்கன்னா, எங்கள் அம்மா அப்பாலாம் இருந்து என்னை வந்து வழி நடத்தியிருந்தா நான் இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் போயிருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. கேமரா சுற்றி காட்டுறேன், எய்தாப்புல யாருமே இல்லை, தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படியே கேமரா முன்னாடி உட்காந்து எனக்கு கத்தி அழுகணும் போல இருக்குது, இவனோருக்கு முன்னாடி அழுதா அதை வந்து நான் ஸ்ட வீக்குன்னு சொல்லிடுவாங்க, இல்லை நடிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க, அதான் எனக்கு ஒன்றுமே புரியலன்னு. ஸோ அவங்க அங்கே உட்காந்து ரம்யா பேசும்போது அவங்களுடைய அந்த வலி புரிய புரிஞ்சிக்க முடிஞ்சது. அதாவது அந்த வீட்டுக்குள்ளே என்னால் அழுக கூட முடியலையே அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு சில விஷயங்கள்லாம் ஒரு மாதிரி இருந்தது. எங்கள் அப்பா அம்மாலாம் இருந்திருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேனோ அப்படிங்கிற சொன்னதெல்லாம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, இது கடைசியில் நடந்தது, சரி இப்பயே சொல்லிடுவோம் அப்படின்றது தான். சரி, இப்போ சபரி உள்ள வராரு. சபரி வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நடிச்சு காட்டு அப்படின்னும் போது முதல்ல வந்து கனி மாதிரி நடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி கனி மாதிரி லவ் you Bigg Boss அந்த இதெல்லாம் நடிச்சாங்க. அமித் மாதிரி நடிக்கணும்னா அவங்களுக்கு நடிக்க வரல. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன மாதிரி நடி அப்படின்னு சொல்லி சபரி சொல்றாரு. சபரி மாதிரியும் சூப்பராக நடிச்சு காமிச்சாங்க. அந்த மாதிரி எப்படி சண்டை போடுவார் அப்படி பர்ஃபெக்டாக பண்ணி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் கானா வினோத் சூப்பராக பண்ணாங்க. கானா வினோத் எப்படி உடியாருவார், டென்ஷன் ஆவார் அப்படிங்கிறத பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவ்வளோதான் கெமி மாதிரி நடிச்சு காமிச்சாங்க. சூப்பராக நடிக்கிறாங்க, இமிட்டேட் பண்ணுறாங்க ஒருத்தவங்க, அதையே பண்ணலாம் அவங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேபி அவங்க வெளியில வராதுக்கு காரணம் ஒரு சில வார்த்தை இந்த தகுதி தராதரம் இந்த மாதிரியான பேசணும்னா அவங்க பயந்துடுறாங்க போல, ரொம்ப ஓவரா அது ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு குறிக்குது இல்லையா, அதுதான். பட் அரோராவும் அந்த கேட்டகரி தான். அந்த பொண்ணு எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் வில்லேஜ்னா அது சிட்டி சைடு, அவ்வளோதான். சரி, இது இது இருக்கும்போது அப்புறம் சபரி வந்து அமித் மாதிரி நல்லா நடிச்சு காமிச்சாரு. அமித் மாதிரி நடிச்சு காமிச்சாரு, அது வந்து நல்லா இருந்தது. ஆனால் இது இது முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே கட் பண்ணி போனால் வீட்டுக்குள்ளே வந்து அரோராவும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியமான ஒரு கான்வர்சேஷன். ஏன்னா அரோராவுடைய அந்த புரிதல் எந்த அளவுக்கு இருந்தது, அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் உட்காந்து விக்கல்ஸ்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து சபரியை தான் குறை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது விக்கல்ஸ் வந்து அந்த அந்த டாஸ்கில் சொன்னாங்க இல்லையா, அந்த ஒரு பாதிப்பு இருந்தனால அவர் அப்படியே அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். எது தப்பாக போயிருக்கும், விஜய் சேதுபதி பேசின அந்த விஷயங்கள்லாம் வந்தது. அப்போ நான் வந்து எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொன்னது அவர் வந்து அந்த காலை மிதிச்ச அந்த ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி அவரும் சொன்னார். அப்போ அரோரா சொன்னாங்க, அவர் வந்து காலை மிதிச்சிருக்க கூடாது, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டுட்டாரு, விஜிஎஸ் பேசி முடிச்சிட்டாரு. ஏன்னா இந்த காலை மிதிச்ச விஷயம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்து வரும். அதனால தான் நான் இப்பயே இதுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன். விஜிஎஸ் சொல்லி முடிச்சாச்சு, அவரும் மன்னிப்பு கேட்டாரு.
அவங்களும் பார்வதியும் அடுத்தது மாவாட்டிக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஃபர்ஸ்ட் இதுவே கமல் சார் இருந்தால் இந்த பிரச்சனையை வேற விதமாக அணுகியிருப்பாரு. பார்வதிகிட்ட கேட்டிருப்பாரு, பார்வதி ஒரு டாஸ்க் நடக்குது, அதுவும் வந்து மோதி ரொம்ப அக்ரெசிவான ஒரு டாஸ்க் மாதிரி தான் இருக்கு, நீங்கள் ஏன் ஷூ போடாமல் நின்னீங்கன்னு கேட்டிருப்பாரு. இல்லை சார் என்கிட்ட ஷூ இல்லை அப்படின்னா யார்ட்டையாவது வாங்கியிருக்கலாமேன்னு கேட்பாரு. இல்லை என்னால் ஷூ போட்டுக்க முடியல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா அது உங்கள் விருப்பத்தின்படி நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஆமாம் அப்படின்னா அப்போ டாஸ்க்குன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் தானம்மா அப்படி. ஏன்னா எய்த்தாப்புல இருக்கிறவனை நீ ஷூவை கழட்டிட்டு வான்னு சொல்றதுக்கான விஷயம் நமக்கு கிடையாது, உரிமை நமக்கு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? என்ன என்னை பார்த்து இப்போ நீங்கள் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட என்ன சொல்ல, நீங்கள் வந்து உத்து என் வீடியோ கவனிக்கணும்னு சொல்ல முடியுமா? உங்கள் விருப்பத்தின்படி தானே நீங்கள் கவனிப்ப. அதே போல் நீங்கள் இப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே ஒரு சில விஷயம் சொல்லுவீங்க, அதை எல்லாத்தையும் என்னால் பண்ணிட முடியுமா? இதுதான் உண்மை. கமல் சாரா இருந்தால் இந்த பிரச்சனையை இப்படி அணுகி இருப்பாரு. உன் விருப்பத்தின்படி தான் நீ அதை பண்ணியிருக்க, அதனால அதில் வந்த விளைவுகள் நீ தான் சந்திக்கணும். அவனை போய் ஷூ கைட்டுன்னு சொல்ல முடியாது. கபடி விளையாட்டு விளையாட்டுல நான் வந்து அடிப்படுது அப்படின்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா? ஃபுட்பால் எனக்கு விளையாட தெரியும், ஃபுட்பால் பிளேயர்ல கால் உடஞ்சிச்சின்னு நம்ம போய் யார்ட்டையாவது குறை சொல்ல முடியுமா? இல்லை கேஸ் கொடுக்க முடியுமா? ஐயா நான் ஃபுட்பால் விளையாட போனேன் என் காலை உடச்சி விட்டானுன்னு சொன்னா கேஸ் எடுத்துக்குவாங்களா? அது புரியலை. விஜய் சேதுபதி ஏதோ பண்ணிட்டு போயிட்டாரு போங்க, அதுக்காக வந்து அதையே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுலாம் நியாயமே கிடையாது என்னுடைய பார்வையில். உங்களுடைய கருத்துக்கள் தனிப்பட்டிருக்கலாம். இப்போ இதுக்கே நீங்க வந்து கமெண்ட்ஸ் அள்ளி போடலாம், அது உங்க தனிப்பட்ட விருப்பம், அதை நான் வந்து பெருசா எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான். இதை விட்டு தொலைவானுங்கன்னு பாக்குற மட மாட்டானுங்க. ஏன்னா அடுத்தடுத்து அதுதான் போயிட்டு இருந்தது. அப்புறம் வந்து கமருதீன் பார்வதி பத்தி ஒரு டாபிக்கை மாத்தி விட்டாரு. க பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவளுடைய கேரக்டரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை குறை சொல்றது தான், அதை அதை மட்டுமே தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப பார்வதியும் கமருதீனும் வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க புரிதலை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டா பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த நாமினேஷன்ல ஒரு விஷயம் பண்ணா கவனிச்சிங்களா அப்படின்னு. என்ன அப்படின்னு, ஆஹ் அதாவது நாமினேட் நாமினேஷன்ல வந்து நம்ம பா கமருதீன் வரல வரலன்றத அவர் நிறைய தடவை சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு. நான் இதை பத்தி ஒரு வீடியோவை முன்னாடி வீடியோட போட்டிருக்கேன். என்னன்னா நாமினேஷன்ல கமருதீன் வரல, அதை வந்து ஒவ்வொருத்தவங்க அந்த இன்னைக்கு பார்த்துருப்பீங்களா ஓப்பன் நாமினேஷன் டிஃப்ரெண்டா இருந்தது. ஒவ்வொருத்தவங்க நாமினேட் பண்றதுக்கு முன்னாடி போய் இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க, ஏய் கமருதீன்லாம் நாமினேட் பண்ணலடா, கமருதீன்லாம் நாமினேட்ல வரல, நாங்கெல்லாம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு கனி வந்து ஒரு பதில் கொடுத்துருப்பாங்க. இவ வந்து கமருதீன் நாமினேட் நாமினேஷனுக்குள்ள வரணும்னா இவ வந்து அவன் பேரை சொல்ல வேண்டியதானே, அது என்ன மத்தவங்களை தூண்டி விட்டுருக்க. இது இவங்களோட வேலை என்னன்னா விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட போயிட்டு சொன்னாங்க, ஏய் கம்முனு நான்லாம் நாமினேஷன்ல வந்து கம்முனு இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா அவங்களோட அந்த கேவலமான எண்ணம், அதை கனி கரெக்டா கண்டுபிடிச்சு சொன்னாங்க. அதை தான் அரோரா சொன்னாங்க, ஏன் கமருதீன் அவ பண்ணலைன்னா அவருடைய சீக்ரெட் எல்லாமே இவன் கையில இருக்குது, அதை வெளியில சொன்னா அது இவளுக்கு தான் அசிங்கமா போயிடும். அதனாலதான் அவ சொல்றது இல்லை, பயப்படுறா அவனை பார்த்து. உதாரணத்துக்கு என்னன்னா, கமருதீனை வந்து நாமினேட் பண்ண முடியாது இவங்களால. பண்ணுனா அதுக்கு ரீசன் சொல்லணும். என்ன ரீசன் சொல்லுவாங்க? இவங்க ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டா அவன் ஒரு மோடு முட்டி அவன் வந்து இவங்களுக்குள்ள நடந்த விஷயத்த பேசிடுவான்ற பயத்துலதான் அவ வந்து சொல்றது இல்லை. அதனாலதான் மத்தவங்களை தூண்டி விடுறா கமருதீனை. அப்ப பார்வதியுடைய அடுத்த டார்கெட் கமருதீன் அப்படிங்கிறத அரோரா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே போல வினோத் மேலேயும் அவ கையை வைக்க மாட்டா. வினோத் வந்து ரொம்ப கோவக்காரர் அப்படிங்கிறதுலையும் திவ்யா மேலேயும் கையை வைக்க மாட்டா, அவ பாயிண்டா பேசுவா அப்படிங்கிறதுனால பார்வதி இதை பண்ண மாட்டா. அதனாலதான் அங்க போய் சேர்ந்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி செமையான ஒரு புரிதலோட அந்த பொண்ணு இருக்குது. என்னன்னா, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாதுல்ல. நீ எவ்வளவு நாள் தான் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்ப, நீயும் வந்து கேம் இறங்கி ஆடணும் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கனியோடைய அந்த ஃபேவரிசத்தை பத்தி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா அந்த பக்கம் கானா வினோத்தும் நம்ம கமருதீனும் உட்காந்து பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் எதை நோக்கி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே அந்த ஷூ ஷூ காலு அதை உதைச்சது இதை பத்தியே பேசுறாங்க. அதுக்கு தான் நான் முன்னாடியே பேசுறேன் அதை பத்தி. இதுல என்னன்னா, கமருதீன் வந்து கனியை எடுத்துட்டு வராரு. அவங்க வந்து ஃபேவரிசம் பண்றாங்க, குரூப்பா பண்ணாங்க. அவங்க வந்து என்ன சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கு அவங்களுக்கு? ஏண்டா வார வாரம் விஜய் சேதுபதி தகுதி தராத பத்தி பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, திரும்ப திரும்ப ராஸ்கல் தகுதி தராதரன்ட்டு. அப்ப கனியை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து அவனை ஜெயிக்க வச்சாங்களா மச்சான், ஃபேவரிசம் பண்ணி தானே ஜெயிக்க வச்சாங்கன்னு. அடே கோமட்டி தலையா, சோசியல் மீடியால வீடியோக்கள் நிறைய இருக்குது. அதாவது அவன் என்ன சொல்றான்னா, அவங்க ஒரு பொண்ணு பார்வதியை கீழே பிடிச்சி தள்ளி விட்டோன்னா அவங்க வேடிக்கை தானே பார்த்தாங்க, அவங்க எதுவுமே பண்ணலையே அப்படின்னு. உண்மை என்னன்னா, அவங்க போய் விழுந்தது ரெண்டு பேருமே தூக்கலடா, நல்லா புரிஞ்சுங்கடா, ரெண்டு பேருமே தூக்கலடா, நல்லா வீடியோ வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அவ்வளோத்துக்கு காலை உதைச்சிருக்கான் இவன், இதெல்லாம் பண்ணி அவனை ஜெயிக்க வச்சது கனிதான் வந்து என்னை பத்தி சொல்றாங்க. அதாவது இவன் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை, அவனுக்கு என்ன காண்டுனா ரெண்டாவது தடவை ஏஞ்சி வந்து பேசுனாங்கல்ல, அது எதுக்கு அவங்க பேசுனாங்கன்னா, அடிக்கடி இவனும் பேசியிருக்கான், பார்வதியும் பேசியிருக்காங்க, இவனும் பேசியிருக்கான், அதனால அவங்க பேசுனாங்க. அவன் வெறுப்பாகணும்னு தான் நான் பேசுறேன்னு வினோத்துக்கிட்டே சொன்னாங்க. உண்மை என்னன்னா, வினோத் வந்து இந்த பக்கம் கனி பக்கமும் இருக்காரு, அவங்க கூட தான் அதிகமா இருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க கூட ப கமருதீன் கூட கொஞ்சம் டச்சில் இருக்காரு, அவங்க கூட பேசுவாரு, ஆனா பெரிய விஷயங்கள்லாம் வச்சுக்க மாட்டாரு, அவங்க மேல கோவத்துல தான் இருக்காரு. அது திவ்யா மேல கோவமா இருக்காரு, அது நல்லாவே தெரியும். திவ்யா கூட நாமினேட்ல அவங்கள கொண்டு வந்தாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது என்ன சொன்னார் அப்படின்னா, இதை இதை வந்து கானா வினோத்துட்டு அவர் சொல்றாரு. அவரும் அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தாரு. கேட்டு உட்காந்தோன்னே அவன் காலை மிதிச்சு சரியா மச்சான் அப்படின்னு. அப்ப கானா வினோத் தெரியும், நம்ம அந்த பக்கம் உட்காந்துடா நமக்கு தெரியலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாப்புல. சரி, இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம் தானே, அதனால தான் நான் அவங்க வந்து அவங்க அவங்க அந்த லேபிள் கவர் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். என்னமோ இவன் வந்து ஃபேவரிசம் பண்ணாத மாதிரியும் சரி போய் தொலை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் திரும்ப அங்கே கட் பண்ணால் அரோரா பேசுகிறதான் காட்டுறாங்க. ஆனால் கமருதீன் வந்து எதையும் யூஸ் பண்ணிட்டு அந்த மாதிரியான சில வேர்டெல்லாம் கொஞ்சம் போணுச்சு. அது அதுக்குள்ளே போக வேணாமேன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஏற்கனவே நடந்த சண்டைகளை வச்சு கமருதீன் வந்து யூஸ் பண்ணிட்டு பார்வதியை எதையோ யூஸ் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் போச்சு. அது நம்ம சேனல்ல அதை போட வேண்டாம் அப்படின்றதுனால அதை விட்டுட்டேன். அது அரோராவும் இவங்களும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவனுங்க எவ்வளவு கேவலமானவனுங்கன்னா, கமருதீனும் ஒரு மோடு முட்டி தான், அவன் நம்ம ஏதாவது சொன்னோம்னா புரிஞ்சிக்க மாட்டான், ஏட்டிக்கு பூட்டி பேசுவான். அப்புறமேட்டுக்கு அவனால அதை சரியா ஒரு ஜட்ஜ்மெண்டா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போக தெரியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா அப்படியே கட் பண்ணா அங்க நின்று ஆடுங்க ஆட ஆரம்பிச்சிட்டு இருங்க. அதாவது இந்த சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன். நீங்க இந்த வீட்டுக்குள்ள பிரஜன் எங்கேயாவது தனிச்சு இருந்து பாத்திருக்கீங்களா? யாராவது சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. பிரஜன் எந்த எந்த மொமெண்ட்ல தனியா இருந்து பாத்திருக்கீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது சந்தானம் கேட்பார்ல, அதாவது கார்த்திகிட்ட சந்தானம் கேட்பாருன்னு நினைக்கிறேன், வீட்டுல நிறைய ஆம்பளைங்க இருக்காங்க, நீ அவங்க கூட எல்லாம் சுத்தி நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி திவ்யா, சாண்ட்ரா இவங்க கூடயே சுத்திக்கிட்டு இருக்கான். என்னன்னா உட்காந்துக்கிட்டு மாவு அரைச்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க சாண்ட்ரா உட்காந்துருக்காங்க, இவன் அங்க உட்காந்துருக்கான். நம்ம பேப்பர் ரவுடி அவர் பேர் என்ன, பிரஜன், அவர் உட்காந்துக்கிட்டு இவனுங்க வழக்கம் போல பேச ஆரம்பிக்கிறானுங்க. அப்ப கமருதீனும் அரோராவும் டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஆடுது அந்த பொண்ணு. அந்த தனுஷ் பாட்டு, தங்கமாரி ஊதாரி, ஒத்த சொல்லால, இந்த மாதிரியான பாட்டுக்கள்லாம் உட்காந்து செம குத்து குத்திக்கிட்டு இருந்ததுங்க. அதுங்க அந்தாண்ட போனதுக்கு அப்புறமேட்டுக்கு இதுங்க உட்காந்து திரும்பவும் சபரியை குறை சொல்ல ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுல திவ்யாவுடைய க கருத்து மாறுபடுது. என்னன்னா சபரி வந்து இன்னைக்கு டாஸ்க்ல கூட பாருங்களேன், அவன் வந்து திவ்யா தான் எனக்கு காம்படிட்டர்னு சொல்றான். அவன் என்ன ஆயிட்டான்னா இப்ப வந்து அவனுக்கு எதிரிய பயந்தாங்கோலி ஆயிட்டான், அவனால ஒரு விஷயத்த சூஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது திவ்யா சொல்றாங்க, இல்லக்கா அவனுக்கு டாஸ்க் புரியல அதான் அப்படி சொன்னான். அப்படிலாம் கிடையாதுமா, அவன் வந்து ஒரு பயந்தாங்கோலி, அவனுக்கு வந்து இந்த பக்கம் கனியையும் அடிக்க முடியாது, விக்கல்ஸ் விக்ரமையும் அடிக்க முடியாது, நம்ம பக்கமும் வர முடியாது, அதான் திவ்யா மேல கையை வச்சுட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐ மீன் நான் என்ன மீன் பண்றேன் அப்படின்னா திவ்யாவை வந்து சண்டைக்கு இழுத்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுக்கு வந்து ஆஹ் அதை தான் சொல்றாங்க, இல்ல இல்லக்கா அவனுக்கு டாஸ்க்கு புரியல. அப்ப திவ்யாவுடைய அந்த கண்ணோட்டம் இவங்களுக்கு புரியுது, அவங்க அவங்க கூட இருந்தாலும் சில விஷயங்கள்ல அவங்க மாறுபடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து இதுங்க என்ன பேசுது அப்படின்னா, இப்ப சபரி ஒரு அளவுக்கு நல்லா வந்துட்டான்னு சாண்ட்ரா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அதாவது கனி கூடயும் சேர்றது இல்லை, யார் கூடயும் சேர்றது இல்லை, தனிச்சு அவன் ஒரு விஷயம் பண்றான் அப்படின்னு சாண்ட்ரா கவனிச்சு சொல்றாங்க. அதை திவ்யாவும் ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எஃப்ஜேவும் அப்படிதான் இருக்கான். எஃப்ஜேவும் வந்து எப்படின்னா இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, நடுநிலையா இருக்கான், அங்க ஒரு கால் இங்க ஒரு கால், அதாவது ஒரு ஃபேவரிசத்துக்குள்ள போகல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அவங்களுடைய புரிதல் ஓகே தான், இந்த அளவு உண்மைதான். எஃப்ஜே வந்து ரெண்டு கேங்லயும் இருக்கான், சபரியும் அப்படிதான். இப்ப போன வாரத்துல அவர் எப்ப விஜிஎஸ் வந்து ரோஸ்ட் கொடுத்தாரோ அப்பயே அவங்க ஃபேவரிசத்தை விட்டுட்டாங்க.
புரியுதுங்களா? இவனுங்க என்னன்னா கனியை வந்து டார்கெட் பண்றாங்களே தவிர மற்றபடி ஃபேவரிஸ் எல்லாம் கிடையாது. கனியும் அப்படிதான், எல்லாருமே உடஞ்சி வெளியில வந்தாச்சுங்க. இவனு அதை அதை வந்து அவங்கள அறியாமலே சாண்ட்ரா ஒத்துக்கிட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்க. எஃப்ஜே வியானா அந்த காதல் நெருக்கம் ஆயிட்டே இருக்குது. எஃப்ஜே அவன் ரூமுக்கு போனான், வியானா பின்னாடியே நான் வரட்டுமா அப்படின்னாங்க. சரி வாங்க கேப்டன் ரூம்ல, ஆ நல்லா இருக்கே நான் உட்காரவான்னா நீ உடனே எஃப்ஜே சொல்றான் பாருங்க, நீ எப்போ வேணா வரலாம் உட்காரலாம், ஒன்றும் இப்போ ஏதாவது திங்ஸ் வேணா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்ததுங்க. ஸோ அது அவங்களுடைய அந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச உடனே அந்த பீட் பாக்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னா, அப்புறம் சவரிலாம் போய் மாவெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருந்தாரு. சாண்ட்ரா கூட தான் உட்காந்து. இவனுங்க என்னன்னா எனக்கு ரெண்டே விஷயம்தான் புரிஞ்சுது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முடி சவரியை பே கேவலமாக பேசிட்டு அதுக்கப்புறம் அவனு கூட உட்காந்து மாவாட்டிக்கிட்டு இருந்தாங்க சிரிச்சு பேசிக்கிட்டு. அந்த பக்கம் அரோராவும் அப்படிதான், கமருதீனையும் கழுவி ஊத்துட்டு பார்வதியும் கழுவி ஊத்துட்டு அந்த பக்கம் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த பிக் பாஸ் கேம் நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறது தான். ஸோ எனக்கு இப்பயே பதினாறு பதினேழு நிமிஷங்களை தொட்டு விட்டுடுச்சு. இதுக்கு மேலே அதிகமாக பேசினா மக்கள் பார்க்க மாட்டாங்க. ஸோ நள்ளிரவு வீடியோவில் இன்னும் நிறைய இருக்குது, அதை காலையில் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பத்தாயிரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தான் தேவை. அதனால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஹைப்பர்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.